حي على الصلاة، حي على الفلاح.
ஜஸாக்கல்லாஹ். ஹஜ்ரத் அவர்கள் அருமையான கருத்துக்களை நமக்கு பகிர்ந்து சென்றார்கள். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் மரியாதைக்குரிய ஹாதியா பெண்கள் நிஸ்வானுடைய முதல்வர் மரியாதைக்குரிய ஃபைசுல்லா புகாரி MA MPhil ஹசரத் அவர்கள் நமக்கு மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா ஷஃபீனா ஹபீபினா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலுல்லாஹ் யா சய்யிதி. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பொதுவாகவே உம்ரா ஹஜ் என்று சொல்லும் பொழுது நாம நினைச்சிட்டு இருப்போம், பணம் நம்மகிட்ட வந்துச்சு அல்லது பொருளாதாரம் வந்துச்சு அதனால செல்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். இப்படி நாம நினைக்கணும், காபத்துல்லா பைத்துல்லா என்பது அல்லாஹ்வுடைய இல்லம். இப்ப என் வீடு இருக்குது, என் வீட்டுக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். என் வீட்டு கேட்டுக்குள்ள வீட்டு வாசல்ல யார் வரணும் வரக்கூடாது என்பதை நான் தான் முடிவு செய்யணும். அது காபத்துல்லா, அல்லாஹ்வுடைய வீடு. அவனுடைய வீட்டுக்கு நம்மை அழைக்கிறான் என்றால் நாம பணம் பொருளாதாரம் வச்சு போகல, அவன் நம்மை அழைக்கிறான் என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால்தான் காண கண் கோடி வேண்டும் என்று நம்ம கவிதையில அழகா சொல்லி காமிச்சாங்க. எத்தனை கண்கள் இருந்தாலும் பத்தாது. எவ்வளவு பாவம் செய்தவர்கள் நிறைய பேர் கேட்பாங்க, என்ன இவனுக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய நசீபு கிடைச்சிருக்கு, இவனுக்கெல்லாம் உம்ராவுடைய நசீபு கிடைச்சிருக்கு. நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, எவ்வளவு பாவம் செய்யறாரு. இங்க ஒரு விஷயத்தை நல்லா யோசிக்கணும், பணம் பொருளாதாரம் உடல்நிலை சூழ்நிலை இருந்தா மட்டுமல்ல, இறைவன் அவர்களை நாடி இருக்கிறான். இவன் வர வேண்டும் என்று அல்லாஹ் நாடுறான். நாடுனதுனாலதான் அவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் அவனுடைய இல்லத்துக்கு அவன் அழைக்கிறான். சில பேர் காபாவை பார்த்தவொடனே கண்ணீர் வந்துடும். எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கேன், எவ்வளவு நேரங்களில் தொழுகையுடைய நேரங்கள் கடந்து போயிருக்கிறேன், எத்தனையோ தவறுகள் என் வாழ்க்கையில செஞ்ச பொழுதும் இந்த ஹரம் ஷரீஃபிலே புனிதமிகு இடம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது பக்கத்தில் முபாரக்கா என்கிறான். முபாரக்கான இந்த இடத்தில் என்னுடைய பாவியான என்னுடைய கால் பாதம் பட வைத்தானே என்று தன் பாவங்களை உதிர்ந்தவர்களாக வருகிறார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட உம்ரா செய்யக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தருவானாக. இங்கிருந்து செல்லக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பை தருவானாக. பொதுவாகவே உம்ராவுக்கு நம்ம போகும் பொழுது ஒரு சில விஷயங்களை ரொம்ப கவனக்குறைவா இருக்கும். அதற்கு சொன்னது போல அதில் எல்லாத்துலயுமே நாம் அக்கறை வைத்தவர்களாக, குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, வஃபதுல்லாஹி என்று சொல்கிறார்கள். இது அல்லாஹ்வுடைய கூட்டம். அவர்கள் ஏதாவது கேட்டார்கள் என்றால் ஃபஅஜாபஹும், அவர்கள் கேட்டால் அல்லாஹ் உடனே பதில் சொல்லிடுவான். இன்னொரு இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இஸ்தக்ஃபிரு, ஒருவேளை அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டால் உஃபிர லஹும், அல்லாஹ் உங்கள் பாவத்தை மன்னிச்சிருவான். நீங்கள் செல்லக்கூடிய அந்த காபாவை சுற்றி இருக்கிறவங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அது முபாரக்கா, பரக்கத்து பொருந்தியது என்கிறார். நீங்க எந்த மூலையில நின்று அல்லாஹ்விடத்தில் எது கேட்டாலும் பரக்கத்து பொருந்தியது. ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல சொல்றாங்க, சாபிரு ஃபஸிஹு, பயணம் செய்யுங்கள் ஆரோக்கியம் பெறுங்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பயணம் செய்யுங்கள் ஆரோக்கியம் பெறுங்கள் சொன்னா எத்தனையோ பயணங்கள் இருக்குது, ஜாலியா டூர் போறது இருக்குது, மற்ற எத்தனையோ பயணங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த பயணம் என்பது நீங்க போயிட்டு என்ன கொண்டு வர முடியும் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன கைர ஸாத் ஸாதி தக்வா. நீங்க எதை கொண்டு வர முடியும்? ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போனீங்கன்னா வேற ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். ஆனால் இந்த ஹஜ்ஜு உம்ராவுக்கு நீங்கள் போனால் என்ன எடுத்து வர வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுதுன்னா தக்வாவை பெற்றவர்களாக வர வேண்டும். சொல்லுவாங்களே, அவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாரு, போயிட்டு வந்ததுல இருந்து மாறிட்டாரு, தாடி வச்சிருக்கிறாரு. ஹஜ்ஜுக்கு போனாரு, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து முதல் சத்தம் விடுறது கிடையாது. அதுக்கு பின்னாலதான் ஹாஜி என்று சொல்லப்பட்டது. ஹாஜி என்று சொன்னால் பெருமைக்கு போடுவதல்ல. அவர் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தாரு, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து நல்ல இஸ்லாமியனாக சரியத்து சொல்ற விஷயங்களை பேணுபவர்களாக, குறிப்பா அவர் உள்ளம் மாறியவராக வந்திருப்பார். அல்லாஹ் அப்படிப்பட்ட நசீபை நமக்கு தருவாங்க. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, எனக்கு முன்னால் பேசிய ஹஸ்ரத் சொன்னது போல எத்தனையோ சர்வீசுகள் சேலத்தில் கூட எத்தனையோ பேர் பணத்தை எடுத்து ஓடி சென்று அவரை கடைசியில ராசிபுரம் பக்கத்துல ஒரு ஊர்ல பிடிச்சி அதெல்லாம் மிகப்பெரிய கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியது. அல்லாஹ் தஆலா இந்த சேவையை செய்யக்கூடிய ஹஸ்ரத் அவர்கள் மூலமாக எங்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படும். ஆர்வம் ஏற்பட்டு நிறைய பேர் சொல்றாங்க, போனா மூலமா தான் போகணும். அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தை அவர்களுக்கு கடைசி வரை தருவானாக. குறிப்பாக ஹஸ்ரத் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைவான ஆபியத்தை அல்லாஹ் தருவானாக. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, மக்காவை பத்தி அதிகமா தெரிஞ்சு வச்சிருப்போம். சில செல்லம் மதீனாவை பற்றி சொன்ன செய்திகள், மதீனாவிற்கு நாம் செல்கிறோம், இந்த மதீனாவுடைய மண்ணு கூட சிஃபா என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட மதீனாவுக்கு நம்ம போறோம்னு சொன்னா இந்த மதீனாவினுடைய பரக்கத்தை பெற்றவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்ன இப்ராஹிம ஹர்ரமல் மக்கா, இறைவா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவை புனிதப்படுத்தினார்கள். ஃபஜஅலா ஹராமன், அதை நீ புனிதமாக்கி தந்தாய். இன்னி ஹர்ரம்துல் மதீனா, நான் மதீனாவை புனிதமுள்ள பூமியாக மாற்றுகிறேன் என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யுஹ்ரக ஃபீஹா தமுன், இங்கே இனிமே உயிர்கள் கொல்லப்படக்கூடாது. வலா யஹ்மிலு ஃபீஹா சிலாஹும் லிகிதாலி, அங்கே ஆயுதங்கள் எடுக்கக்கூடாது. இங்க உலக வரலாற்றுல நீங்க கூகுள்ல கூட அடிச்சு பார்க்கலாம், உலகத்தினுடைய அளவிலேயே குற்றச் செயல்கள் நிகழாத இடத்திலே மதீனா ஷரீஃப் தான் முதல் இடத்துல கூகுள்ல இருக்குது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இந்த பூமியிலே அப்படிப்பட்ட ஒரு வேலை இல்லை, ஒரு அடிதடியோ ஒரு பிரச்சனைகளும் கிடையாது என்று சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொன்னாங்க, அல்லாஹும்ம ஹப்பீபி இலைனல் மதீனா, இறைவா எங்களுக்கு மதீனாவுடைய மகத்துவத்தை அதிகப்படுத்து.
கஹுப்பினா மக்கா அஷத், மக்காவை எப்படி மக்கள் விரும்புகிறார்களோ அதுபோல இந்த மதீனாவை விரும்பக்கூடியவர்களாக மாற்று என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ கேட்டா அதுல நம்மளும் தானே சேர்ந்தவங்க. எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே பார்க்கிறோம், ஹாதா ஜபல், உஹதை காமிச்சு சொல்றாங்க. உஹது மலை மதீனாவில் தான் இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் நீங்க பாப்பீங்க. ஹாதா ஜபலும், இந்த மலையானது யுஹிப்புனா, உன்னை விரும்புகிறது, நம்மை விரும்புகிறது. எதை விரும்புது? இஸ்லாமில் முஸ்லிம்களை விரும்புகிறது என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நுஹிப்புஹு, அதை நாமும் விரும்ப வேண்டும். ஒரு மலையை யாராவது விரும்புவாங்களா? ஆனால் அந்த புனிதமிகு பூமியாக மதீனா மாறி இருக்கக்கூடிய மதீனாவுடைய பூமியை ரசூல் விரும்பியதால் நாமும் விரும்பணும். அதை கண்கூடாக நாம் பார்க்க வேண்டும். அந்த நசீபை அல்லாஹ் இந்த உம்ரா ஹஜ்ஜில் தானே நமக்கு தரான். அதனால அந்த மதீனாவை நாம் மிக அழகான முறையிலே கண்டு தரிசனம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸலாத்து ஃபி மஸ்ஜிதி ஹாதா கைருன் அல்ஃப ஸலாத். என்னுடைய மஸ்ஜித் அப்படின்னு சொல்றதுக்கு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, என்னுடைய மஸ்ஜித் என்று ஸல்லல்லாஹு சொல்வது மஸ்ஜித் நபவி. அந்த மஸ்ஜிதில தொழுகிறது நீங்கள் 1000 தொழுகை தொழுவதை விட சிறந்தது என்று சொன்னார்கள். சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிவாஹு ஒன்றை தவிர என்று சொல்லிட்டு சொன்ன வார்த்தை ஹரம் ஷரீஃபையும் மஸ்ஜித் அக்ஸாவை தவிர்த்து என்ற ஒரு ரிவாயத்தில் வருது. இன்னொரு ரிவாயத்தில் மஸ்ஜிதுல் ஹரம், மக்காவை தவிர என்று சொன்னார்கள். அப்ப அப்படி புனிதமிகு ஒரு இடத்தில் தான் நீங்கள் செல்கிறீர்கள். இன்னும் உலகத்திலேயே சொர்க்கத்தினுடைய பகுதி எங்க இருக்கு? மா பைன பைத்தி மெம்பரி, என்னுடைய வீட்டினுடைய பகுதியும் நான் குத்துபா ஏறி பிரசங்கம் செய்கிற மெம்பருக்கு மத்தியிலும் இருக்கும் இடம் ரவுலத்தும் ரியால் ஜன்னா. உலகத்துல சொர்க்கத்துடைய இடம் ஒரு இடத்துல இருக்குன்னா அங்க போகாம வந்தா எவ்வளவு நசீபு கேட்டாங்க. உம்ராவுக்கு போயிட்டு அங்க போய் உம்ரா முடிக்கிறாங்க தவிர மதீனாவுக்கு போறதில்லை. நீங்கள் எங்கே போக போறீர்கள்? பிளைட்ல ஏறி மக்கா மதீனா மட்டும் போகவில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொர்க்கத்தின் பகுதிக்கு போறீங்க. அதனுடைய நசீபை அல்லாஹ் தருவானாக, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஸ்ஸலாத்து ஃபி மஸ்ஜித் குபா, குபா மஸ்ஜித் குபா இருக்குது, முதல்ல கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல், அங்கே தொழுவது ஒரு உம்ராவை செய்வதற்கு சமம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு செய்தி மதீனாவை பற்றி நாம் விளங்க வேண்டும். ஸல்லல்லாஹு ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, மனிஸ்ததா யமூத பில் மதீனா ஃபல் யமூத். யாராவது மதீனாவில் நீங்கள் உங்கள் உயிரை பிரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டால், நிறைய சூஃபியன்கள் நிறைய ஆஷிகீன்கள் ஆசைப்பட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு அந்த மதீனாவில் ஒன்றிணைந்த வேண்டும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அப்படி நீங்க அங்கு வஃபாத்தானால் இன்னி நான் அஷ்ஃபா லிமன் யமூத், யார் அங்கு மௌத்தாகிறாங்களோ அவங்களுக்கு ஷஃபாத். பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு ஷஃபாத் பண்ணுவாங்க. ஆனா அதுல மிக முக்கியமான ஒரு இடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கும் இடம் மதீனாவாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் தொடர்ந்து நிறைய இந்த மாதிரி ரிவாயத் வருது. அப்படி இருக்கும் பொழுது அது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள் வருது. அவங்க உடனே துஆ செஞ்சாங்க, அல்லாஹ் மர்ஸுக்னி ஷஹாதா ஃபி சபீலி வஜஅல் மௌத்தி ஃபி பலதி ரசூலிக. யா அல்லாஹ், எனக்கு நீ நசீபை தருவாயாக, இந்த ரசூலினுடைய ஊரிலே மதீனாவிலே எனக்கு நீ மரணத்தை தருவாயாக என்று கேட்டாங்க. இப்படி ரொம்ப புண்ணியம் வாய்ந்த அந்த சஹாபாக்கள் அங்கேதான் இருக்கிறாங்க, வேற எங்க இருக்கிறாங்க சஹாபாக்கள்? எங்க? ஆனா அவங்க எல்லாம் கூட ஒரு மிக முக்கியப்படுத்திய ஒரு பூமியாக இருக்கக்கூடியது நம்முடைய இந்த மதீனா. அது மட்டும் இல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிக மிக நீண்ட நெடிய துஆ இருக்கு. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி சமரினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி மதீனத்தினா, அல்லாஹும்ம பாரிக் லனா சாஅனா ஃபி முத்தினா, அல்லாஹும்ம இன்னி இப்ராஹிம் அபுதுக கலீலுக வ நபியுக வ இன்னி அபுதுக நபியுக ஃபஇன்னஹு துஆஹு மக்கா. அவருடைய துஆ மக்காவுக்கு இருந்தது. யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதனுடைய பழத்தில் பரக்கத் செய்வாயாக, இந்த இடத்தில் பரக்கத் செய்வாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ச் பை இன்ச் துஆ எதுக்கு இருக்கு? மதீனாவுக்கு இருக்கு. இந்த ஊருக்கு துவா செஞ்சாங்க, அந்த ஊருடைய பழங்களுக்கு துவா செஞ்சாங்க, அந்த ஊருடைய இடத்திற்கு துவா செஞ்சாங்க, அந்த ஊருடைய மண்ணுக்கு துவா செஞ்சாங்க, அந்த காற்றுக்கு துவா செஞ்சாங்க. மதீனாவில் இருக்கின்ற எத்தனை நாட்கள் அல்ல, ஒரு நிமிடம் நீங்கள் இருந்தாலும் புண்ணியவான். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு போனாங்க. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியா ஒரு ஹதீஸ சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எத்தனை ஷர்ருகள் எத்தனை தீங்குகள் வந்தாலும் தாஉன் வல தஜ்ஜால், தஜ்ஜாலும் அதே போல தொற்று நோய்களும் மதீனாவை என்னைக்குமே தாக்காதுன்னு. ஹதீஸ்க்கு அப்புறம் எடுத்து அந்த கொரோனாவுடைய காலங்கள் விஷயம் சென்சஸ் பார்த்தா இருக்கிறது ஆக மிக குறைவாக கொரோனாவுடைய தொற்று என்பது மதீனாவில் தான் என்று பார்த்தோம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் என்றைக்குமே பொய்யாகாது இல்லையா? ஆகையினால இப்படிப்பட்ட மதீனாவுக்கு தான் போகிறீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனாவில் தான் இஸ்லாம் மீண்டும் திரும்பி வரும். எப்படி ஆரம்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சிறிய ஒரு கூட்டத்தோடு வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி உதாரணம் சொன்னார்கள், கபரி என்று சொல்கிறார். எலி எப்படி தன்னுடைய குண்டை நோக்கி வந்து விடுமோ அது போல இந்த இஸ்லாம் ரஜா என்ற வார்த்தை சொல்கிறார். திரும்பி ஒரு எங்க வரும்? மதீனாவுக்கு தான் வந்து அடையும் என்று சொல்கிறார். புண்ணியம் மிகுந்த மதீனா ஷரீஃபுக்கு நாம் போகிறோம். சில நேரங்களில் நம்முடைய நபர்கள் அங்க போகும்போது இந்த இடத்துல இனிமே வருமா இல்லையான்னு சில போட்டோலாம் இருக்கிறது உண்டு. போட்டோ இருக்கிறது தப்பு இல்லை, ஒரு நினைவுக்கு எடுத்துக்கலாம். அதுலயே நம்முடைய நேரங்கள் செலுத்தாமல் அல்லது வாங்கக்கூடிய விஷயங்களில் நேரத்தை செலுத்தாமல் இபாதத்திலும் துஆ செய்யுங்கள். குறிப்பாக நம்முடைய குடும்பத்தார்களுக்கு எல்லோருக்கும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் தாலா நம்முடைய உம்ராவை மக்பூலான உம்ராவாக ஆக்கி தருவானாக. அல்லாஹ் தாலா எல்லா இடங்களிலும் துஆ கபூலாகும் அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. பயணங்களை சென்று வரக்கூடிய பயணங்களை அல்லாஹ் லேசாக்கி தருவானாக. அதன் மூலமாக ஈமான் தக்வா உடையவர்களாக, குர்ஆன் சொல்லக்கூடிய தக்வா உடையவர்களாக மாறக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்துருவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
حي على الصلاة، حي على الفلاح.